அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் ஆகியோருடன் இணைந்து நடித்த நடிகைகள் பற்றிய மிக சிறந்த வீடியோ தொகுப்பு இது. முதலில் சிவாஜி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் மகள்களாக ஜோடிகளாக நடித்த இரண்டு மிக முக்கியமான முன்னணி நடிகைகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலில் ஸ்ரீதேவி அவர்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஸ்ரீதேவி அவர்கள் முதல் முறையாக சிவாஜி கணேசன் அவர்களுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்த முதல் திரைப்படம் பாபு. இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களுடன் குழந்தை வேடத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சவுகார் ஜானகி, பாலாஜி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஸ்ரீதேவி இந்த திரைப்படத்தில் மிகவும் சிறப்பான நடிப்பை வழங்கி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்திருப்பார். ஸ்ரீதேவிக்கு மிகப்பெரிய திருப்பு முனை கொடுத்த திரைப்படம்தான் பாபு. சிவாஜி கணேசனுடன் முதல் முறையாக இணைந்த திரைப்படம் இந்த திரைப்படம்தான். இதற்கு அடுத்த படியாக சிவாஜி கணேசனுடன் இணைந்த இரண்டாவது திரைப்படம் கந்தன் கருணை. இந்த திரைப்படத்தை ஸ்ரீதேவி முருகன் வேடத்தில் நடித்திருப்பார். கந்தன் கருணை படத்தில் சிவாஜி, ஜெமினி, ஜெயலலிதா, கே ஆர் விஜயா, சிவகுமார் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது திரைப்படமாக சிவாஜியுடன் இணைந்து நடித்த திரைப்படம் பக்த துகாராம் என்ற தெலுங்கு திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நாகேஸ்வர ராவ், நாகார்ஜுனா அப்பா நடித்திருப்பார். சிவாஜி நடித்திருப்பார். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீதேவி அவர்கள் தென்னிந்திய மொழிகளில் நிறைய திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக சிவாஜி கணேசனுடன் முதல் முறையாக மகளாக நடித்த படம்தான் கவரிமான். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மகளாக முதல் முறையாக நடித்திருப்பார். சிவாஜி கணேசன் மனைவியாக பிரமிளா நடித்திருப்பார்.
இந்த திரைப்படம் ஒரு அருமையான திரைப்படமாக அமைந்தது. இதற்கு அடுத்த திரைப்படியாக ஸ்ரீதேவி அவர்கள் இரண்டாவது முறையாக சிவாஜிக்கு மகளாக நடித்த திரைப்படம் பைலட் பிரேம்நாத். இந்த திரைப்படத்தில் சிவாஜிக்கு மகளாக மீண்டும் நடித்திருப்பார். இந்த திரைப்படமும் மிக பிரமாதமான வெற்றி படமாக அமைந்தது. இதன் பிறகு சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த திரைப்படம் முதல் படம் சந்திப்பு. இந்த திரைப்படத்தில் பிரபு சேர்ந்து நடித்தார். பிரபுக்கு ஜோடி ராதா, சிவாஜிக்கு ஜோடி ஸ்ரீதேவி. இதுதான் முதல் முறையாக ஸ்ரீதேவி சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாடல்கள் அனைத்து சூப்பர். இதற்கு அடுத்தபடியாக விஸ்வரூபம் என்ற திரைப்படத்தில் இரண்டாவது முறையாக சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இதில் சிவாஜி இரட்டை வேடம், அப்பா மகன். அப்பாவுக்கு சுஜாதா ஜோடி, மகனுக்கு ஸ்ரீதேவி ஜோடி. இந்த படமும் ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படம். இதற்கு அடுத்தபடியாக இரண்டு திரைப்படங்கள் மட்டுமே சிவாஜிக்கு மகள்களா மகளாக ஸ்ரீதேவி அவர்கள் நடித்திருப்பார். மூன்றாவது திரைப்படமாக ஜோடியாக நடித்த படம் பட்டாக்கத்தி பைரவன். பட்டாக்கத்தி பைரவன் சிவாஜி ஸ்ரீதேவி ஜோடி. இந்த திரைப்படமும் மிக பிரமாதமான வெற்றி படமாக அமைந்தது. ஆக சிவாஜிக்கு ஜோடியாக மூன்று திரைப்படங்களில் ஸ்ரீதேவி நடித்திருக்கிறார். இரண்டு திரைப்படங்களில் மகள்களாக நடித்திருக்கிறார். இப்போது அம்பிகா அவர்களை பார்ப்போம். அம்பிகா சிவாஜி இணைந்து நடித்த மொத்த திரைப்படங்கள் எட்டு. அவற்றை பற்றி முழுமையாக பார்க்கலாம். முதலில் சிவாஜிக்கு மகளாக நடித்த திரைப்படம் கருடா சௌக்கியமா. இந்த திரைப்படத்தில் சிவாஜி, மோகன், தியாகராஜன், சுஜாதா, அம்பிகா, செந்தில் எல்லோரும் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரே திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் மட்டும்தான் சிவாஜிக்கு மகளாக நடித்திருப்பார். இதற்கு அடுத்தபடியாக சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த திரைப்படம் தாம்பத்தியம். இந்த திரைப்படத்தில் அம்பிகாவின் சகோதரி ராதாவும் நடித்திருப்பார். இருவருமே சிவாஜிக்கு ஜோடிகள் தான். அம்பிகா மனைவியாக நடித்திருப்பார். ராதா சிவாஜியை ஒருதலை காதலாக காதலித்து காதலியாக இருப்பார். சிவாஜியுடன் கனவு சீனில் ஒரு பாடலும் டூயட் பாடியிருப்பார். முதல் முறையாக அம்பிகா ஜோடியாக நடித்த படம்தான் தாம்பத்தியம் சிவாஜியுடன். இந்த படமும் ஒரு மிக பிரமாதமான வெற்றி படமாக அமைந்தது. கதையும் நல்ல திரைக்கதை, பாடல்களும் மிக அருமை, நல்ல ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பற்றது பெற்றது. இரண்டாவது முறையாக சிவாஜியுடன் ஜோடியாக சேர்ந்து நடித்த படம்தான் வாழ்க்கை. இந்த திரைப்படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள், இசை இளையராஜா, பாடல்களுக்கு சொல்லவே இல்லை வேண்டாம், அந்த அளவுக்கு இனிமையான பாடல்கள். இசை ஞானி இளையராஜா அவர்களின் கைவண்ணத்தில் உருவான அத்தனை பாடல்களும் மிக மிக சூப்பர் டூப்பர் ஹிட். இதில் நடித்த ஏகப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் அனைவரும் தங்களது பங்கு பங்களிப்பை மிக சிறப்பாக வழங்கி இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக அமைத்தனர். சிவாஜிக்கு அம்பிகா இந்த திரைப்படத்தில் மிக பொருத்தமான ஜோடியாக அமைந்திருப்பார். ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. ஆக சிவாஜியுடன் ஒரு படத்தில் மகளாகவும் இரண்டு திரைப்படத்தில் ஜோடியாகவும் நடித்திருப்பார். இதற்கு பிறகு ஐந்து திரைப்படங்களில் நடித்திருப்பார் சிவாஜியுடன். அந்த ஐந்து திரைப்படங்களில் சிவாஜிக்கு ஜோடியாக அல்ல. அவை என்னென்ன எப்படி என்றதை விரிவாக இப்போது பார்க்கலாம். வெள்ளை ரோஜா என்ற திரைப்படத்தில் பிரபுவுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் இரட்டை வேடம். முதல் முறையாக பிரபுவுக்கு ஜோடியாக இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். அடுத்த இரண்டாவது திரைப்படம் சிவாஜி பிரபுவுடன் மீண்டும் திருப்பம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார். இதிலும் மீண்டும் பிரபுவுக்கு இரண்டாவது முறையாக ஜோடியாக நடித்திருப்பார். இதிலும் சிவாஜி பிரபு. இந்த படமும் மிக பிரமாதமான வெற்றி படமாக அமைந்தது. நல்ல ஒரு திரைப்படம். அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரபுவுடன் ஜோடியாக நடித்த திரைப்படம் தராசு. இதில் சிவாஜி பிரபு இணைந்து நடித்திருப்பார்கள். இதில் பிரபு இரட்டை வேடம். முதல் வேடத்திற்கு சில்க் ஸ்மிதா, இரண்டாவது வேடத்திற்கு அம்பிகா ஜோடியாக நடித்திருப்பார்கள். இதுவும் மிக பிரமாதமான வெற்றி. அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக முத்துக்கள் மூன்று என்ற திரைப்படத்தில் சத்யராஜ், பாண்டியராஜன், சிவாஜி, அம்பிகா, ரஞ்சனி ஆகியோர் நடித்திருப்பார்கள். இதில் சிவா சத்யராஜுக்கு ஜோடியாக அம்பிகா நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் இசை டி ராஜேந்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாடல்களும் டி ராஜேந்தர்.
மிக பிரமாதமான வெற்றி படமாக இதுவும் அமைந்தது. அதுக்கு அடுத்தபடியாக படிக்காதவன் என்ற திரைப்படத்தில் மீண்டும் சிவாஜியுடன் கூட்டணி. இந்த திரைப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் இசை ஞானி இளையராஜா. இந்த திரைப்படமும் மிக பிரமாதமான வெற்றி படமாக அமைந்தது. ஆக சிவாஜியுடன் மொத்தம் எட்டு திரைப்படங்கள் நடித்திருக்கிறார் நடிகை அம்பிகா. இப்போ நாம் பார்க்க இருப்பது ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவர்கள். அவர்களுடன் விஜயசாந்தி, நடிகை மீனா இருவரும் சேர்ந்து நடித்த திரைப்படங்கள் பற்றிதான். அதாவது விஜயசாந்தி அவர்கள் முதல் முறையாக ரஜினிகாந்த் அவர்களுடன் இணைந்து நடித்த திரைப்படம் நெற்றிக்கண். நெற்றிக்கண் என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் அப்பா மகன் என்று இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் விஜயசாந்தி அவர்கள் ரஜினிக்கு மகளாகவும் இன்னொரு ரஜினிக்கு தங்கையாகவும் நடித்திருப்பார். அடுத்த திரைப்படம் மன்னன் என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் மூலம் ரஜினிகாந்துடன் இணைந்த இரண்டாவது திரைப்படமாக அமைந்தது. மன்னன் என்ற திரைப்படத்தை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். ரஜினிக்கும் விஜயசாந்திக்கும் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை பெற்ற மிக மிக வெற்றி படம். இந்த திரைப்படத்தின் மூலம் விஜயசாந்தியின் பெயர் மிகவும் உச்சத்திற்கு சென்றது. இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி காமெடி மிக மிக அசத்தலாக இருக்கும். அடுத்ததாக ரஜினியுடன் இணைந்து நடித்த மூன்றாவது திரைப்படத்தை பார்க்கலாம். விஜயசாந்தி அவர்கள் ரஜினியுடன் நடித்த மூன்றாவது திரைப்படம் ஜீவன போராட்டம். இது ஒரு தெலுங்கு திரைப்படம். இது வந்து மன்னன் திரைப்படத்திற்கு முன்னாலே எடுக்கப்பட்ட திரைப்படம். அதாவது ரஜினியுடன் இணைந்து நடித்த இரண்டாவது திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு விஜயசாந்தி ஜோடியாக நடிக்கவில்லை, சோபன் பாபுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகை மீனா அவர்கள். மீனா அவர்கள் அன்புள்ள ரஜினிகாந்த் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ரஜினிகாந்த் அவர்களுடன் நடித்திருப்பார். இதில் ரஜினிகாந்த் ரஜினிகாந்தாகவே நடிகராகவே நடித்திருப்பார். மீனா ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார், அம்பிகாவுக்கு குழந்தையாக. இந்த திரைப்படத்தில் இது ரஜினியுடன் இணைந்து நடித்த இரண்டாவது திரைப்படம்.
நல்ல வரவேற்பை பெற்ற புகழ்பெற்ற திரைப்படமாக அமைந்தது மீனாவுக்கு. மீனா முதல் முதலில் நடித்த திரைப்படம் ரஜினியுடன் எங்கேயோ கேட்ட குரல். இந்த திரைப்படத்தில் ரஜினிக்கு மகளாக நடித்திருப்பார். ரஜினிக்கும் அம்பிகாவுக்கும் பிறந்த குழந்தையாக நடித்திருப்பார். இந்த இரண்டு திரைப்படங்களுக்கு அடுத்தபடியாக ரஜினியுடன் முதல் முறையாக ஜோடியாக நடித்த திரைப்படம் தான் எஜமான். எஜமான் திரைப்படத்தின் மூலம் ரஜினிக்கு ஜோடியாக நடித்து புகழின் உச்சிக்கு சென்றவர் நடிகை மீனா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், மீனா, கவுண்டமணி, செந்தில் ஆகியோர் காமெடிகள் மிகவும் புகழ்பெற்று சிறந்து விளங்கியது. அடுத்ததாக மீனா ரஜினிக்கு ஜோடியாக நடித்த திரைப்படம் தான் வீரா. வீரா திரைப்படத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் ரோஜாவும் இதில் நடித்திருப்பார். ஆக ரஜினிக்கு இந்த திரைப்படத்தில் மீனா, ரோஜா இருவருமே ஜோடிகளாக நடித்திருப்பார். இந்த திரைப்படமும் மிக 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 வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மூன்றாவது திரைப்படம் முத்து. முத்து திரைப்படம் ரஜினிக்கு ஜோடியாக மூன்றாவது திரைப்படமாக அமைந்தது. எந்த திரைப்படத்திலும் ரஜினி, மீனா இருவரும் மிக சிறப்பாக நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் வடிவேல் காமெடிகள் மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் ரஜினிக்கு முதல் முறையாக ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருப்பார். பாடல்கள் அனைத்தும் மிக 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 சூப்பராக அமைந்து பிரமாதமான வரவேற்பை பெற்ற படம். அனைத்து பாடல்களும் மிக மிக அருமையாக அமைந்திருந்தது. கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில் அமைந்த இந்த திரைப்படம். அடுத்ததாக மீனா அவர்கள் ரஜினிக்கு ஜோடியாக நடித்த திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். அந்த திரைப்படம் கடைசியாக வந்த திரைப்படம் அண்ணாத்த. அண்ணாத்த திரைப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இந்த படத்தில் குஷ்பு அவர்களும் ரஜினியுடன் இணைந்து சேர்ந்து நடித்திருப்பார். கீர்த்தி சுரேஷ் மகளாக நடித்திருப்பார். இதற்கு முன்னால் குசேலன் என்ற திரைப்படத்தில் ரஜினியுடன் நடித்திருப்பார் மீனா அவர்கள். ஜோடியாக நடிக்கவில்லை, ஜோடியாக பசுபதி அவர்களுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். ரஜினிக்கு ஜோடியாக நடிக்காமல் நடித்த படம் தான் குசேலன். ஆக ரஜினியுடன் எங்கேயோ கேட்ட குரல், அன்புள்ள ரஜினிகாந்த், எஜமான், வீரா, முத்து, அண்ணாத்த, குசேலன் ஆக ஏழு திரைப்படங்களில் மீனா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்திருக்கிறார். ரஜினியுடன் இணைந்து எடுத்த சில சிறப்புமிக்க புகைப்படங்கள் இவைகள். இரண்டாவதாக நாம் பார்க்க போகும் நடிகர் உலக நாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள். அவருடன் இணைந்து நடித்த இரண்டு நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் நடிகை அம்பிகா, இரண்டாவது நடிகை ரம்யா கிருஷ்ணன். அம்பிகா கமலஹாசனுடன் முதல் முறையாக இணைந்து நடித்த முதல் திரைப்படம் கடல் மீன்கள். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் இரண்டு வேடத்தில் அப்பா மகனாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் அம்பிகா அவர்கள் மகளாகவும் தங்கையாகவும் நடித்திருப்பார். அப்பா கமலுக்கு சுஜாதா ஜோடி, மகன் கமலுக்கு சொப்னா ஜோடி, அம்பிகாவுக்கு ஜோடி நடிகர் சுமன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படம். இசை இளையராஜா. இந்த திரைப்படத்தில் வரும் பாடல்கள் அத்தனை சூப்பர் டூப்பர் ஹிட். அடுத்ததாக ஜோடியாக நடித்த திரைப்படம் நானும் ஒரு தொழிலாளி. இது கமலஹாசனுடன் முதல் முறையாக ஜோடியாக சேர்ந்து நடித்த திரைப்படம். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படம். இந்த திரைப்படத்திற்கு இசை இளையராஜா. அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். கமலுக்கு சரியான ஜோடியாக அம்பிகா அவர்கள் அமைந்தார். இந்த படத்தில் வரும் பாடல்கள் மிகவும் அருமையாக இருக்கும். ஒவ்வொரு பாடல்களும் மிக மிக சூப்பராக இருந்திருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்க போகும் திரைப்படம் உயர்ந்த உள்ளம். இந்த திரைப்படம் இரண்டாவது முறையாக கமலுடன் ஜோடியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படம். இந்த திரைப்படத்திற்கும் இசை இளையராஜா, ஏவிஎம் தயாரிப்பு. பாடல்கள் அனைத்தும் மிகவும் அருமை.
அதுக்கு அடுத்தபடியாக சகலகலா வல்லவன் என்ற திரைப்படத்தில் மூன்றாவது முறையாக ஜோடியாக நடித்தார். இந்த படமும் ஏவிஎம் தயாரிப்பு. மிகப்பெரிய வசூல் சாதனை புரிந்த படம். ஒவ்வொரு பாடல்களும் உங்களுக்கே தெரிந்திருக்கும், அந்த அளவுக்கு அருமை அருமையான பாடலாக அமைந்தது. படத்தின் கதை அனைத்துமே மிகவும் சூப்பராக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்தபடியாக விக்ரம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார். விக்ரம் திரைப்படத்தில் கொஞ்ச நேரம்தான் இருப்பார். இரண்டு பாடல் காட்சிகள், ஒரு பாடல் காட்சி படத்தில் இடம்பெறவில்லை. இந்த படமும் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் படம். இந்த படத்திற்கு இசை இளையராஜா. இதற்கு அடுத்தபடியாக காதல் பரிசு. இந்த திரைப்படத்தில் அம்பிகா, ராதா இருவருமே அக்கா தங்கை, இருவருமே கமலுடன் இணைந்து நடித்திருப்பார்கள். முதலில் அம்பிகா ஜோடியாகவும் பிறகு ராதா ஜோடியாகவும் நடித்து இருப்பார்கள். படத்தின் ஒவ்வொரு பாடல்களும் மிகவும் அருமை. இசை இளையராஜா. இதற்கு அடுத்தபடியாக கமலுடன் இணைந்து கடைசியாக ஜோடியாக நடித்த திரைப்படம் காக்கி சட்டை. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், அம்பிகா, கமல் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். படம் மிகப்பெரிய வெற்றி படம். பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். இசை இளையராஜா. இதுக்கு அடுத்தபடியாக வாழ்வே மாயம். இந்த திரைப்படத்தில் கமலுக்கு ஜோடி ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா. அம்பிகா ஒரு முறை பெண்ணாக ஒரு தலை காதலாக நடித்திருப்பார். இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடிக்கவில்லை, கமலுடன் இணைந்து நடித்திருப்பார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படம். இசை கங்கை அமரன். கடைசி படம் மனக்கணக்கு. விஜயகாந்த், ராதா, அம்பிகா, கமலஹாசன் அனைவரும் சேர்ந்து நடித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம். இந்த திரைப்படத்தில் அம்பிகா ராஜேஷுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். கமலஹாசன் ஒரு சினிமா டைரக்டராக நடித்திருப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கிறது நடிகை ரம்யா கிருஷ்ணன். இவர் கமலுடன் பேர் சொல்லும் பிள்ளை என்ற திரைப்படத்தில் தங்கை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இதுதான் அவர் முதலுடன் முதல் முறையாக கமலுடன் இணைந்து நடித்த திரைப்படம். இதற்கு அடுத்தபடியாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு பஞ்சதந்திரம் என்ற திரைப்படத்தில் கமலுடன் வில்லத்தனம் நிறைந்த ஜோடியாக நடித்திருப்பார். இந்த படத்தில் கமலுக்கு ஜோடி சிம்ரன். ரம்யா கிருஷ்ணன் கமலுடன் வில்லத்தனமான ஒரு வில்லியாக நடித்திருப்பார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படத்துக்கு இசை தேவா. ஒவ்வொரு பாடல்களும் மிக மிக அருமையான அமைந்திருக்கும். மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய காமெடி திரைப்படமாக அமைந்தது. அம்பிகா கமல் இருவரும் இணைந்து நடித்த மொத்த திரைப்படங்கள் எட்டு. ஜோடியாக நடித்தது ஐந்து திரைப்படங்கள். ரம்யா கிருஷ்ணன் கமலுடன் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் இரண்டு திரைப்படங்கள்.